ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பெயர்ச்சி விருச்சக ராசி தலையெழுத்தே மாறப்போகிறது. பொதுவாகவே குரு பகவான் உங்கள் ராசியை ஏழாம் பார்வையாக பார்க்கக்கூடியது. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு திருமண வாழ்க்கையிலிருந்து அந்த தடையை நிச்சயமாக நிவர்த்தி பண்ணுவார். நல்ல வாழ்க்கை துணை அமையும், நல்ல தொழில் கூட்டாளி அமைவாங்க, பங்காளிகள் ஒற்றுமையாக உங்களுக்கு துணை நிற்பாங்க. இந்த சமுதாயத்துடன் உங்களுக்கு நல்ல ஒரு தொடர்பு ஏற்படும். பழக்க வழக்கங்கள் இனி அதிகரிக்கும். அதாவது இதுவரையிலும் ஒரு குறுகிய வட்டத்தில் இருந்த விருச்சக ராசி வட்டத்தை விரிவாக்கம் செய்வாங்க, அல்லது வட்டத்தை விட்டு வெளியே வருவாங்க. அதாவது நாலு பேர் கூட பழக்க வழக்கங்கள், புது மனிதர்களின் பழக்க வழக்கங்கள், அவர்களோடு தொடர்புகள், அவங்கள பற்றி முழுமையாக புரிஞ்சுக்கிறது. இதில் என்ன ஒரு விஷயம்னா, புது மனிதர்கள் ஏமாற்றத்தை தரக்கூடிய ஒரு சூழலாகவும் இருக்கும். அதாவது தெரியாத ஒரு மனுஷரிடம் அதீத பழக்க வழக்கங்கள் அல்லது அவர்களோடு இருக்கக்கூடிய தொடர்பு உங்களுக்கு விரயத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குரு பகவான் ஒரு ஒரு வகையில் நிற்கின்ற இடத்த பால்படுத்தக்கூடியவர். அந்த வகையில் பார்க்கும்போது தொடர்புகள் அதிகரிக்கும். அதை நீங்கள் எந்த விதத்தில் பயன்படுத்திக்க போகிறீங்கன்றது உங்களுடைய சுய இயல்பு, அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப இருக்கும். சரிங்களா? ஏன்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் கவனமாகவும் இருக்கணும். புரியுதுங்களா? ஏன்னா அந்த தொடர்புகள் அந்த விஷயத்த ரொம்ப பெஸ்ட்டாக குரு பண்ணி தருவார். ஆனால் அதை தவறான வழியில் கொண்டு செல்லாமல் உங்களுடைய தேவை, உங்களுடைய செயல், உங்களுடைய முன்னேற்றத்திற்கான ஒரு பாதையை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறது மிக அவசியம். ஏன்னா இரண்டு பாதையுமே இங்கே இருக்கும். தவறான வழியும் இருக்கும், சரியான வழியும் இருக்கும். சரியான பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை, அதுதான். சரிங்களா? சூழல் உங்களுக்கு அமைச்சு தரக்கூடியது இந்த ஒரு நிலை. அதே மாதிரி குரு பகவான் உங்கள் ராசிக்கு தைரியம், வீரியம், ஒரு விதத்தில் வெற்றிக்குரிய ஸ்தானம் சொல்லக்கூடிய மூன்றாம் இடமான மகரத்தையும் பார்க்கறதுனால தைரியமாக இருப்பீங்க, துணிச்சல் இருக்கும், தொடர்புகள் நல்லாயிருக்கும், புதுவிதமான முயற்சிகள் வெற்றி பெறுவீங்க, காமம் சற்று மிகுதியாக இருக்கும், விடாது முயற்சி செய்வீங்க, இளைய சகோதரம் துணை நிற்பார்கள். தொடர்புகள் உங்களுக்கு நன்மையை தரும்னு சொல்லலாங்க. ஒரு விதத்தில் சிறு தூர பயணங்கள், வெளியூரில் வேலை கிடைக்கிறது அல்லது வெளியூர் போயிட்டு வர்றது, சிறு சிறு அதாவது தொடர்புகள்னால் கொஞ்சம் வேலைக்குரிய செயல்பாடுகள், அது நல்ல விதமான ஒரு மாற்றமாக இருக்கும். அப்போ உங்களுக்கு அது ஒரு விதத்தில் பெஸ்ட் கொடுக்கும். இதுவரையிலும் இருந்ததை விட பெட்டர் ஃபீல் கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். மாற்றங்கள் உடனடியாக இல்லை அப்படின்னாலும் கூட இந்த குரு பயிற்சி படிப்படியான மாற்றத்திற்கான ஒரு பாதையை கொண்டு செல்லும். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பத்து லட்ச ரூபா கடன் இருக்குது. அந்த கடனை இந்த குரு பயிற்சி வந்தது உடனடியாக எனக்கு பத்து லட்சம் கடனும் தீர்ந்தது அப்படின்ற ஒரு வாய்ப்பு இங்கே கிடையாது. ஆனால் ஒரு வாய்ப்பு உண்டு. அந்த பத்து லட்சம் கடனை அடைக்க உங்களுக்கு நல்ல ஒரு வேலை, மாதம் ஒரு ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிற மாதிரி ஒரு வேலை. அப்போ வந்து அந்த கடனை நீங்கள் ஒரு ரெண்டு வருஷத்தில் அடைச்சிடலாம். அப்போ அந்த மாதிரி ஒரு பாதை காட்டும். அந்த பாதையை சரியாக பிடிச்சிக்கிறது உங்களுடைய திறமை. ஓகேங்களா? அதனால் கிடைக்கின்ற வாய்ப்பு சிறிதானாலும் அதை தவற விடாமல் அதை பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம். அதனால் இந்த விருச்சக ராசி முடிஞ்ச வரைக்கும் கிடைக்கிற வாய்ப்பை தவற விடாதீங்க. இது நேரம் கொஞ்சம் உங்களுக்கு சூழல் சரியாக இருக்கும். அதனால் இதை பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு சொல்ல வரேன். புரியுதுங்களா? ஒரு விதத்தில் குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால அதுவும் உங்களுக்கு யோகம் தான், லாபம் தான். தொடர்புகள் நல்ல விதத்தில் இருக்கும். ஒரு விதத்தில் மூத்த சகோதரம், பெரிய மனிதர்களின் தொடர்பு, கோவில் குளங்களுக்கு சென்று வர்றது, நல்ல விஷயங்களில் ஈடுபடுறது, தலைமை தாங்குவது, கௌரவ பதவி கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்கும். சரிங்களா? கோவில் கும்பாபிஷேகம், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்கும். ஒரு விதத்தில் வந்து புனித ஸ்தலங்களுக்கு சென்று வர்றது அல்லது புனித ஸ்தலங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உபயம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். தான தர்மங்கள் செய்கிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்ல அதிகமாக ஈடுபடுவீங்க. ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து இது ஒரு ஒரு வாய்ப்பு தான். இந்த டைம் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கோச்சார ரீதியாக வந்து உதவும். ஆனால் உங்களுடைய ஜனன கால ஜாதகப்படி உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி வலுப்பெற்று இருந்ததுன்னா இன்னும் பெட்டர் ஃபீல், இன்னும் இன்னும் பக்காவாக உங்களுக்கு அது ஒர்க் ஆகும். சரிங்களா? ஏன்னா கோச்சாரம்ன்றது ரியல் டைமில் போயிட்டுருக்கிறது. ஒரு விதத்தில் வந்து உங்களுடைய ஜனன கால ஜாதகப்படி அது என்ன பலன், அந்த தசாபுக்தியை பொறுத்து பலன்கள் வேறுபடலாம். புரியுதுங்களா? சிலருக்கு வந்து இப்போ குரு பகவான் நல்ல நிலையில் இருக்குது. ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்காரு, அவருடைய பார்வையும் இருக்குது, மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு, பதினோராம் இடத்தை பார்க்குறாரு. வலுப்பெற்ற குரு நிச்சயம் இது நல்லா இருக்குது கோச்சார ரீதியாக. ஆனால் ஜனன கால ஜாதகப்படி இவங்களுக்கு வந்து இப்போ ஒரு சுக்கிர தசை போயிட்டுருக்கு. இப்போ அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தாங்க, சனி தசை முடிஞ்சு அடுத்து வந்து புதன் தசை முடிஞ்சிடுச்சு, முடிஞ்சிட்டு இப்போ வந்து கேது தசைக்கு மு முடிஞ்சு அடுத்து வந்து சுக்கிர தசை ஸ்டார்ட் ஆகுது. இப்போ அந்த சுக்கிர தசை, சுக்கிரன் வந்து அவருடைய தசா சரி கிடையாது, சுக்கிரன் வலு இழந்துட்டார். அப்போ வந்து இந்த குரு வலுவாக இருந்தும் அவங்களுக்கு அதில் பெரிய மாற்றத்தை கொடுக்காது. அந்த மாற்றம்னா அந்த சேஞ்சஸ் இருக்காது. அதனால பெரிய பயன் இல்லைங்க. இந்த குரு பயிற்சி நடந்து எனக்கு பயன் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த சுக்கிர தசை வலு இழந்திருக்கலாம். இல்லை ஒருத்தருக்கு வந்து இதே இதே வந்து கேது தசை நடக்குது, கேது வந்து நல்ல ஒரு நிலையில் இருக்கார், சுபர் தொடர்பு நல்லா இருக்கார், அப்போ ஓஹோன்னு இருக்கும். கேதுனாவே கெடுக்கக்கூடியவர்னு சொல்கிறீங்க, ஆனால் அந்த கேது தசை நல்லா இருக்குமானா உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் அந்த கேது நல்லா வலுப்பெற்று இருப்பார். அப்போ அதனுடைய அமைப்பு உங்களுக்கு ஓஹோன்னு இருக்கும், பக்காவாக ஒர்க் ஆகும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதுதான் ஒரு விதமான மாற்றங்கள். அதனால் நிச்சயமாக இந்த விருச்சக ராசிக்கு இந்த குரு பயிற்சி மாற்றங்களை தரக்கூடியது. கிடைக்கும் வாய்ப்பை தவற விடாமல் சரியாக பயன்படுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் எதிலும் பதட்டப்படாதீங்க, எதுக்கும் அவசரப்படாதீங்க. பொறுமையாக தெளிவாக சரியாக செயல்படுங்க, நிச்சயம் வெற்றி உண்டு. உங்களை குறை சொல்கிறவங்கள பற்றி நீங்கள் பெருசாக ஃபீல் பண்ணவே தேவையில்லை. உங்களுடைய செயல், உங்களுடைய கவனம், உங்களுடைய முயற்சியிலும் உங்களுடைய பயணம் நீங்கள் அடைய வேண்டிய இலக்கில் மட்டும் இருந்தால் போதும். ஏன்னா உங்களுடைய முன்னேற்றம் பிடிக்காதவர்கள் உங்களை குறை சொல்லுவாங்க, அதுவும் தவறை சுட்டி காட்டுவாங்க. நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்காதீங்க. தவறா சரி நான் சரி செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுடைய பயணத்தை தொடருங்க. பயணத்தை எக்காரணத்தை கொண்டு நிறுத்தாதீங்க. உங்களுடைய செயலை எந்த விதத்தை கொண்டு நிறுத்தாதீங்க. உங்களுடைய செயல் இன்றல்ல நாளை வெற்றி உண்டு. அதனால் நீங்கள் விடாத முயற்சி செய்யுங்க, நிச்சயமாக நல்லாயிருக்கும். இந்த கோச்சார குரு பயிற்சி உங்களுக்கு பலவிதமான யோகங்களை தருன்றது தான் வந்து உண்மை. வீட்டில் சுபகாரியம் கண்டிப்பாக உண்டு, நல்ல விசேஷம் கண்டிப்பாக இருக்கும். தொழில் வியாபாரங்களில் மாற்றத்தை தரும், அதில் நல்ல முன்னேற்றத்தை தரும், வளர்ச்சியை கொடுக்கும். போட்டிகள் இல்லாமல் ஆகலாம், போட்டிகளால் இருந்து அந்த பிரச்சனைகள் தீரலாம், கடன் பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் வழிகள் அமையும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.